இன்புற்று வாழ்க. கொல்லா நெறியே குவளையமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தழைக்க அருள்தாதா. வள்ளல்கழல் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம். இப்போது இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் திருவருட்பா உரைநடை பகுதியில் வள்ளை வள்ளற்பெருமான் அருளிய உபதேச குறிப்புகள் என்ற பகுதியை சிந்தித்து கொண்டு நிறைவு செய்துள்ளோம். இன்று சுப்பிரமணியம் என்ற சுப்பிரமணியம் என்ற அந்த தத்துவத்துக்கு பொருள் விளக்கம் சொல்லுவதாக பெருமான் திருவருட்பா உரைநடை பகுதியில் அருளியுள்ளார்கள். அதை தொடர்ந்து நாம் இன்று சிந்திப்போம். அதாவது சுப்பிரமணியம் என்ற தலைப்பில் வள்ளற்பெருமான் சுப்பிரமணியம் என்பது என்ன என்று கேட்டு அதுக்கு விடை சொல்கிறார்கள். நமது புருவ மத்தியில் ஆறு பட்டையாய் உருட்சியுள்ள ஒரு மணி பிரகாசம் பொருந்தி இருக்கிறது. அந்த இந்த ஜோதிமணியை சண்முகம் என்று பெரியோர்கள் சொல்லுவார்கள். இது அன்றி நமது மூலாதாரத்திற்கு மேல் மூன்று இடம் தாண்டி விசுக்தியாகிய இருதய ஸ்தானத்தில் இடதுபுறத்தில் ஆறு தலையுடைய ஒரு நாடி இருக்கின்றது. இதை சுப்பிரமணியம் என்று சொல்லுவார்கள். இந்த தேகத்தில் உள்ள ஆறறிவும் ஒருங்கே சேர்ந்த சுத்த விவேகம் என்பதையும் சண்முகம் என்பார்கள். ஆறு ஆதாரங்களிலுள்ள ஆறு பிரகாசத்தையும் சண்முகம் என்பார்கள். ஆயினும் சர்வ தத்துவங்களினது அந்தத்தில், அதாவது அந்தம்னா முடிவில், எல்லா முப்ப தொண்ணூத்தாறு தத்துவங்களினுடைய முடிவில், சர்வ தத்துவங்களினது அந்தத்தில் உண்மணிக்கு அப்பால், உண்மணிக்குன்னா புருவ மத்தியில் உள்ள இருக்கிற அந்த சிற்றவைத உண்மணின்னு சொல்லுவாங்க. அந்த உண்மணிக்கு அப்பால் சாந்த நிறைவாயுள்ள ஆறு தலையாகிய சுத்த ஆன்ம அறிவான உள்ளமே சுப்பிரமணியம் என்று சொல்கிறார்கள். அது நம்ம ஆன்மா இருக்கும் இடம்னு சொல்கிறவங்கள பிட்டியோற்ற செருப்பின்னு அந்த இடத்த வள்ளற் பெருமான் சொல்கிறார்கள். அதாவது அதாவது இடது பக்கம் இருக்குதுன்னு சொல்கிறாங்கல்ல, ஆறு ஆதார இந்த ஆறு தலையுடைய ஒரு நாடி இருக்கிறது அப்படின்ட்டு. அது ஒரு கோயில் பார்த்தாலுமே இடதுபுறமாக அந்த சுப்பிரமணியம் உள்ளே போகிறதுக்கு முன்னாடி அந்த முன்னாடி இருக்கிற மண்டபத்தில் சுப்பிரமணிய தத்துவம், வ வலதுபுறத்தில் இருக்கு. நாம் இங்கிருந்து போகும்போது கோயிலில் இடதுபுறத்தில் விநாயகர் பெருமான் இருப்பார். இதைத்தான் பெருமான் சொல்கிறார்கள். ஆறு ஜோதியாயும் ஆறு அறிவாயும் ஆறு தலை உடையதாயும் இருப்பதால் ஆறு முகம் ஆயிரு இருப்பதால் முகம் ஆறாக ஆயிற்று. கால் இரண்டு என்பது தோன்றும் அறிவு தோற்றுவிக்கும் அறிவு என்னும் இரண்டறிவாகிய விஷய உணர்ச்சியும் நிர்விஷய உணர்ச்சியுமே ஆம். அதாவது விஷய உணர்ச்சி, விஷயம் இல்லாத இருக்கிற உணர்ச்சி நிர்விஷயம் என்றால்.
கை சுப்பிரமணியத்துக்கு கை பனிரெண்டு என்பது ஆறு ஆதாரங்களில் உள்ள பிரகாச அப்பிரகாசமாகிய, அது மேலும் கீழுமாக பிரகாசம் அப்பிரகாசம்னா பிரகாசம் இல்லாதது, அப்பிரகாசமாகிய பன்னிரெண்டுமாம். ஆறு ஆதாரங்களில் பன்னெண்டு அப்போ பிரகாசம் அப்பிரகாசம் ரெண்டு பக்கம் இருக்கிறது. தசாயுதம் அபயவரதம் என்பவை என்னவென்றால், வச்சிரம் என்பது தீசன்ய உணர்ச்சி, தீச்சன்ய உணர்ச்சி, வேல் என்பது சக்தி, அருள் என்பது அறிவு, மணி என்பது ஆன்ம விளக்கமாகிய நாதம், துவஜம் என்பது கீர்த்தி, சரசிஜம் என்பது தயவு, குக்குடம் என்பது மாச்சரியம் இல்லாத நிறைவு, பராகம் என்பது பாச நீக்கம், தண்டம் என்பது வைராக்கிய அறிவு, பானம் என்பது அன்பு, அபயம் என்பது சமாதான உணர்ச்சி, வரதம் என்பது நிராபாரமாகிய ஆதரவென்னும் சகிப்பு, கடப்ப மாலை என்பது சர்வ தத்துவ கண்டனம், பல வர்ணம் உள்ளது. விசித்திர வடிவமானதும் மறதி முதலிய குணங்களுக்கு காரணமானதும் மாயைக்கு இருப்பிடமாகவும் உள்ளது ஆன மூலப்பிரகிரி மூலப்பிரகிரியத்தை மயில் என்ப மயில் என்று சொல்கிறார்கள் என்று வள்ளல் பெருமான் சொல்கிறார். மயிலின் மேல் சுவாமி ஏறிக்கொண்டிருத்தல், அதாவது முருகப்பெருமான் முருகப்பெருமான் ஏறிக்கொண்டிருத்தல் முதலியவற்றுக்கு காரணம் என்ன என்றால், பிண்ட அண்டமாகிய இந்த உடம்பாகிய பிண்டத்திலையுமே அண்டத்திலையுமே ஆகிய இந்த தேகத்திலும் அண்டத்திலும் மூலாஞான காரணமாயுள்ள கேவலமாகிய பிரகிருதி மாயையின், பிரகிருதின்னா நம்ம உருவம், இந்த உருவத்தின் மாயையின் அசுத்த கேவலமாகிய அசுத்தா சுத்த மக மகா அகங்காரம் என்னும் இராட்சச அம்சமான சூரதத்துவம் அதன் சேதாரமான மூவகை தத்துவத்தோடு அஞ்ஞான திசையில் ஆன்ம அறிவையும் பிண்ட விளக்கமான தேவர்களையும் விஷய விளக்கமான இந்திரியங்களையும் நாடி விளக்கமான யந்திரங்களையும் பிராண விளக்கமாகிய உயிரையும் விழுங்க தன்னரசு செலுத்தும், விழுங்கி தன்னரசு செலுத்தும். இந்த அந்த சூர தத்துவத்தை வதைக்கும் போது மேற்படி தத்துவம் மகாமாயையாகிய மாமரமாயும் மாச்சரியமாகிய கோழியாயும் விசித்திர மாயை என்னும் மயிலாகவும் மகாமதமாகிய யானை முகமாயும் அதிகுரோதமாகிய சிங்கமுகமாயும் விளங்கும் என்று வள்ளற்பெருமான் சொல்கிறார்கள். சர்வ தத்துவங்களையும் தன்வசமாக்கி அகங்கார கொடி கட்டி அஞ்ஞான நாடகம் செய்த தத்துவ அகங்கரிப்பை அடக்கி பதி பசு பாசம் அனாதி நித்தியம் என்னும் சித்தாந்தத்தை விளக்கி காட்டுவதற்காக மாச்சரிய குக்குடத்தை போதமாகிய கையால் அடக்கியும் விசித்திர மாயையாகிய மயிலை கீழ்ப்படுத்தி அதை கீழிருந்து மேலிருந்து அடக்கியும் அதன் மேல் உட்கார்ந்து அடக்கியும் ஆபாச தத்துவங்களை சம்ஹரித்தும் சுத்த விசய புவனமாகிய தேவலோகத்தை நிலபெற நிலைபெறச் செய்தும் இந்திரபதியான ரூபேந்திரனுடைய பெண்ணாகிய தாந்தர தத்துவம் என்னும் தெய்வ யானையை இடப்பால் அமைத்தும் இந்திரியங்களாகிய வேடர்களின் கண்ணிற் புலப்படா புல புலப்பட்டமான ச சம புலப்பட்ட மானசமென்னும் மானினது கற்பத்தில் உண்டான வள்ளியாகிய சுத்த மனதை, வள்ளிங்கிறது சுத்த மனதுன்னு சொல்கிறார், வளத்தில் வைத்தும் வலப்பக்க அவர் தன்னுடைய வலப்பக்கத்தில் வைத்தும் நவதத்துவ காரணமாகிய நவ வைராக தத்துவமாகிய வீரர்களை சமீபத்தில் இருத்தியும் சகல கேவலங்களுக்கும் நினைப்பு மறப்புகளுக்கும் இடையில் விவேக வடிவமாகவும் விவேக வடிவமாயும் பாதம் முதல் நாபி வரையில் உஷ்ண உருவாயும் நாபி முதல் கண்டம் வரையில் கழுத்து பகுதி வரையில் ஆதார நாடி உருவாயும் கண்ட முதல் புருவமத்தி வரையில் மணி உருவாகவும் உச்சியில் ஒளி உருவாகவும் புத்தியில் சுத்த அறிவாகவும் அனுபவத்தில் நித்தியமாகவும் எங்கும் நிறைவாயும் கோணத்தில் ஆறாகவும் எக்காலத்தும் மதங்களில் ஆறாயும் சமயத்தில் ஆறா ஆறாகவும் ஜாதியின் ஜாதியில் ஆறின் கூட்டமாகவும் விளங்குகின்ற உண்மை கடவுளே சுப்பிரமணியம் என்று வள்ளற்பெருமான் கூறுகிறார்கள். இன்று இத்துடன் நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் நாளை தொடர்ந்து சிந்திப்போம். இன்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயில் பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.